கிரில் கேட்டோ கம்பி கேட்டோ அந்த மாதிரி இடத்துல எங்க வந்து இட வசதி இருக்கோ அங்கதான் விட்டுறாங்க. எல்லா இடத்துலயும் கொண்டு போய் வந்து அப்பா பேரையும் தான் பேரையும் வச்சுக்கிட்டு இருக்க விருப்பப்படுறவர் தான் அவரு. எப்படி டாஸ்மார்க் மேலதானே குற்றச்சாட்டு, அதுக்கு அனுமதி வாங்கிட்டு வரணும்னா இது என்ன அர்த்தத்துல? ஒரு அக்யூஸ்ட் வந்து இவங்களே போறாங்க. டாஸ்மார்க் ஊழியர்களோ இல்ல பார் லைசன்ஸ் தாரோ மனசார இந்த விஷயத்த வந்து கோவப்பட்டாலாம் அது வந்து எதுக்கல சார்.
இந்த இடி ரெய்டு போக அப்பவும் இந்த 10 ரூபா வாங்குறத நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுல
சார் அவங்களுக்கு ரத்தத்துல ஊறி போச்சு சார். இல்ல அமைச்சரை வச்சு மிரட்டி செய்யலாமா, இப்படி பல விதத்துல கிறுக்கு பிடிச்சு அலைகிறாங்க. இஞ்சி தின்ன குரங்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வந்து இந்த அந்த நிலையில வந்து இவங்க புத்தி பேதலிச்சு போய் ஒவ்வொரு இது அறிவிப்புகளும் வந்து ரொம்ப வந்து மன ரீதியா மக்கள் கிட்ட வந்து ரீச் ஆன விஷயம். இன்னைக்கு அறநிலையத்துறை வேலை எடுப்பு விஷயத்துல ஆரம்பிச்சு அறங்காவலர் போடுற வரைக்கும் இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் கொண்டு வந்து மறைமுகமா போட்டு இதுல உள்ள விஷயத்தை வந்து அங்க டைவர்ட் பண்ற வேலையை நடத்துறீங்களா இல்லையா? அந்த சனி வந்து எவன் எவன் பாவம் பண்ணானோ அந்த அவனை பிடிச்சு ஆட்டி அவனை ஒரு வழி பண்ணாம விடாது.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. பாமரன் கேள்விகளும் பகுத்தறிவு பதில்களும் அதிரடி நேர்காணல் உங்கள் TnDigital 24 சேனலில். TnDigital 24 நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் சிவபிரபாகரன் அவர்கள், பாஜக. அவரிடம் கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்கலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சார் சூப்பரா இருக்கேன். ஒரு பரபரப்பான ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. இன்னைக்கு கோர்ட்ல போய் ஸ்டே வாங்கியிருக்காங்க தமிழக அரசு டாஸ்மார்க் தரப்புல இருந்து. அவங்கள வந்து ஒரு டார்ச்சர் பண்ணதாகவும் லேடிஸ் எல்லாம் டார்ச்சர் பண்ணதாக வந்து கோர்ட்ல சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஆதாரத்தை வந்து கேட்டிருக்காங்க. இந்த பக்கம் தமிழக அரசு பக்கமும் கேட்டிருக்காங்க, இது பக்கமும் கேட்டிருக்காங்க, இடி பக்கமும் கேட்டிருக்காங்க. இடி கிட்டே சில கேள்விகளை உயர்நீதிமன்றத்துல வச்சிருக்காங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்?
சார், ஒருத்தர் வந்து குற்றவாளியா இருக்கிறாருன்றதை வந்து உறுதிப்படுத்தி அதுக்காக வந்து ஆதாரங்களை வந்து அங்க சேகரிக்க போறப்ப எங்களுக்கு முன்கூட்டியே வந்து தகவல் சொல்லணும், அதுக்கான நோட்டீஸ் கொடுக்கணும், தகவல் சொல்லி வரணும்ன்றது வந்து இது எப்படி வந்து இந்த தமிழ்நாடு அரசு எப்படி இப்படி ஒரு இதை மனுவை கொடுக்குறாங்கன்னு தெரியல. ஏன்னா அதை எப்படி வந்து இதை ஏத்துக்கிட்டு அவங்களுக்கு யார் அட்வைஸ் இப்படி தவறான அட்வைஸா கொடுக்குறான்னு தெரியல. ஒரு விஷயத்துல வந்து நீங்க தான் குற்றவாளின்னு முடிவாயிருச்சு அப்படி அவங்க மனசுல, கோர்ட்ல இல்ல. அப்ப வந்து அதுக்கான ஆதாரத்தை தேடி போயில ஆதாரத்தை தேடி நான் வரப்போறோம் உங்க ஆபீஸ்க்கு, இத்தனை மணிக்கு வருவோம், இத்தனை தேதி வருவோம், நோட்டீஸ் கொடுத்துட்டு போற வழக்கம் எதுவும் இருக்கா? இதுக்கு முன்னாடி இவங்க மத்திய அரசுல இருந்த வந்து ஆட்சி பண்ண நேரம் அப்படிதான் நடந்துகிட்டு இருந்துச்சா? இது என்ன அர்த்தத்துல இப்படி கேட்கறாங்கன்றது தெரியல. இது ஒண்ணு. இன்னொன்னு வந்து 1000.
சார் ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம். டாஸ்மார்க் நிறுவனம்ன்றது ஸ்டேட் கவர்மெண்ட், இது அவங்க கிட்ட ஒரு அனுமதியே இல்லாம வராங்கன்ற அந்த குற்றச்சாட்டை வேற வச்சிருக்காங்கல்ல.
அதைத்தான் எப்படி டாஸ்மார்க் மேலதான குற்றச்சாட்டு, அதுக்கு அனுமதி வாங்கிட்டு வரணும்னா இது என்ன அர்த்தத்துல? ஒரு அக்யூஸ்ட் வந்து இவங்களே போறாங்க ஒரு கொலை குற்றவாளிய, அவங்க வீட்டுக்கு இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு வந்து நீங்க இருக்கீங்களான்னு செக் பண்ண வரப்போறோம்னு சொல்லி போய் போலீசார் வந்து முதல்ல போய் சம்மன் கொடுத்துட்டு போவாங்களா? இது என்ன அர்த்தத்துல இப்படி கேட்கிறாங்கன்னு தெரியல. குற்றவாளியாக மனசுல பட்டுருச்சு, அதை நிரூபிக்க வேண்டிய கடமை வந்து ஈடிக்கு இருக்கு. அதுக்கான ஆதாரங்கள் அவங்ககிட்ட இருக்கிறது போக அடிஷனலா என்ன ஆதாரங்கள் இருக்குன்றதை தேடுறதுக்காக போறவங்க முன்கூட்டியே எங்களுக்கு தகவல் சொல்லி வரணும் அப்படின்றது வந்து என்ன விதத்துல இருந்து அவங்க என்ன விதத்துல நியாயம்ன்றதே தெரியலையே.
சார் நியாயம் என்று தெரியல அப்படின்னாலும் இப்போ அந்த லேடிஸ வந்து ஒரு 60 மணி நேரம் அப்படிலாம் விசாரிக்கிறாங்க, மிட் நைட்ல விடுறாங்கன்றதெல்லாம் வந்து அது எந்த விதத்துல நியாயம்னு அந்த ஒரு கேள்வியும் இங்க பார்க்கப்படுது இல்ல. ஆக்சுவலா போலீஸ் ஸ்டேஷன்லயே 6 மணிக்கு மேல வச்சு விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி இருக்கு. இது வந்து 10 மணிக்கு விடுறாங்க, 11 மணிக்கு விடுறாங்கன்னும் போது அது வந்து ஒரு டார்ச்சரா தானே படுது.
சரி
10 மணி நேரம் விசாரணை அப்படின்னும் போது கஷ்டமா தானே சார் இருக்கும்.
இல்ல சார், இல்ல சார், இப்ப ஒண்ணும் இல்ல, அவர் முதல்வரோட படத்தை வந்து அப்பா கடைன்னு கொண்டு போய் ஒட்டுறாங்க. ஏன்னா அவங்க அந்த லேடிஸ வந்து நீங்க எந்த விதத்துல நடத்துறீங்க?
எஸ்
அவங்க ஏதாவது வந்து 1000 கோடி ரூபா வந்து அவங்க மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்கா, தவறு இருக்கா, அவங்கள கொண்டு போய் எங்கெங்க அடைச்சு எவ்வளவு நேரம் வச்சு என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அது வந்து உங்களுக்கு சைடு அது நியாயம்னா, ஒரு இடத்துல வந்து ஒரு அலுவலகத்துல இன்ன விஷயத்துக்காக வர்றோன்றப்ப வந்து அது எவ்வளவு நேரம் வந்து அந்த சோதனை நடைபெறுதோ அதுக்குள்ள இருக்கணும்ன்றது இவங்களுக்கு ஏற்கனவே வந்து தெரிஞ்ச விஷயம், அனுபவமும் இருக்கு. இவங்க போய் ரைடாக பல இடத்துல வந்து பண்ண இடத்துல இவங்க பண்ணின நிகழ்வுகளும் இருக்கு. அப்படி இருக்கல தனக்குன்னா ஒரு பேச்சு, அந்த பேச்சை விளம்பரப்படுத்துறதுக்கு மீடியா அவங்க கையில. அப்படி இல்ல அவங்க பண்ற அதே குற்றச்சாட்டுகளை வந்து நம்ம சொன்னோம்னா அதை வெளியே எடுபடாது, மீடியாலையும் வராது, இதை விவாதமாக்க மாட்டாங்க. சார், ஒரு குற்ற வந்துருச்சு, அதுக்கான ஆதாரத்தை தேடி போயிட்டாங்க. அது 60 மணி நேரமா இருந்தாலும் சரி, 72 மணி நேரமா இருந்தாலும் சரி, அதுக்கான விஷயங்கள் வந்து அங்க இருக்கும். அதுக்கான ஏற்பாடு இல்லாம ஒரு டாஸ்மார்க் அலுவலகம் இருக்கு. அவங்களுக்கு உணவோ மத்த வசதிகளோ இல்லாத இடத்துல ஒரு அலுவலகம் நடக்கும். அந்த 8 மணி நேரத்துல அவங்க எப்படி இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரிதான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்கு ஒத்துழைச்சுதான் போகணும். சட்டத்துக்கு வந்து ஒத்துழைச்சு ஆய்வுக்கு ஒத்துழைச்சு போறது தானே இது. எத்தனை பேர் வந்து வழக்கு போட்டதுக்கப்புறம் வழக்கை நாங்க நீதிமன்றத்தில் சந்திப்போம் அப்படின்னு சொல்றீங்கல்ல, அப்ப வந்து வர்ற ஆய்வையும் நீங்க வந்து சந்திச்சு அதுக்கேற்ற மாதிரி ஒத்துழைப்பு கொடுங்க.
எஸ் சார், இப்ப அதுக்கு வந்து கண்டிப்பா கொடுக்க தான் போறாங்க. சில நெறிமுறைகளை வந்து நீதிமன்றம் கொடுக்க தான் போகுது அப்படின்னாலும் இப்ப நீங்க வந்து நடுவில் சொல்லும் போது டாஸ்மாக்ல போய் ஒட்டுறாங்க, அவங்கள வந்து கைது பண்றாங்க, இது என்ன நியாயம்னு கேக்குறீங்க.
டாஸ்மார்க் பாருக்கு வெளியே ஓட்டினவங்கள யாரும் கைது பண்ணல. அந்த டாஸ்மார்க்னு போட்டிருக்க அது வந்து கவர்மெண்ட் நிறுவனம், அதுல போய் நீங்க ஒட்டும் போது ஏதாவது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஆகும் தானே அங்க கைது பண்ணி இப்ப ரிமாண்ட் பண்ணிருக்காங்க.
அதெல்லாம் இல்ல சார், எந்த இடத்துல ஒட்டினாலும் சரி அந்த பகுதியில அதை வந்து அந்த சுவர் நமக்கு தேவை வந்து முகப்புல உள்ள சுவர்கள்ல உள்ள இடத்த தான் வந்து இவங்க செலக்ட் பண்றாங்க. இல்லைன்னா வந்து கிரில் கேட்டோ கம்பி கேட்டோ அந்த மாதிரி இடத்துல எங்க வந்து இட வசதி இருக்கோ அங்கதான் ஒட்டுறாங்க. என்ன எல்லா இடத்துலயும் கொண்டு போய் வந்து அப்பா பேரையும் தான் பேரையும் வச்சுக்கிட்டு இருக்க விருப்பப்படுறவர் தான் அவரு. இதை விரும்பி ஏத்துக்கிற வேண்டியதானே? இதுக்கு மட்டும் ஏன் அவர் வந்து கோவப்படணும்?
சார் இன்னும் சில இடத்துல வந்து வலுக்கட்டாயமா டாஸ்மாக்க மூடினதை பாக்குறோம். சில டைம்ல பார் ஓனரே அவங்களே மூடிக்கிறாங்க, இதையும் நம்ம பாக்குறோம். உள்ள வர விடாம போலீஸ் மூடுறதையும் பாக்குறோம்.
சார் இன்னைக்கு பார் ஓனரா இருக்கட்டும், டாஸ்மாக் ஊழியர்களா இருக்கட்டும், யாருமே எப்படி சார் இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிற இவங்களை எதிர்த்தோ இல்ல இவங்களை அனுசரிச்சோ இல்ல இவங்களுக்காக வந்து தன் எதிர்ப்பை காட்ட வேண்டிய கட்டாயத்துல அவங்க இருக்காங்க சார். அவர் பார்த்து சிரிச்சுக்கிட்டு அமைதியா இருந்தாருன்னா அவரை தூக்கி எங்கிட்டாவது ஒரு பக்கம் கடாசிடுவீங்க, என்ன டிரான்ஸ்பர் பண்ணுவீங்க, சஸ்பெண்ட் பண்ணி விட்டுருவீங்க, இல்ல பார் லைசன்ஸ் அடுத்த வேற யாருக்காவது மாத்தி விட்டுருவீங்க. அந்த பயத்துல இருக்கிறவங்க அதுக்கேற்ற ஆக்டிங் பண்ணித்தானே ஆகணும்.
ஓகே ஓகே சார், இப்போ இந்த சட்டம்
அவங்க மனசார சார் டாஸ்மார்க் ஊழியர்களோ இல்ல பார் லைசன்ஸ் தாரோ மனசார இந்த விஷயத்த வந்து கோவப்பட்டாலாம் அது வந்து எதுக்கல சார். ஐயோ நம்ம பொழப்பு போயிடும், அதுக்காக எதுக்குற மாதிரி நடிக்கணும்னு நடிக்கிறாங்க. காவல்துறை பாவம் நம்ம இதை போய் அரெஸ்ட் பண்ணணும் காட்டணும் அப்படின்னு அவங்களும் நடிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. இல்லைன்னா அவங்கள தூக்கி டிரான்ஸ்பர் பண்ணி விட்டுருவீங்க. என்னென்ன வழியில வந்து ஒரு வம்மத்தையும் இதையும் வந்து நீங்க கையில வச்சிருக்கீங்க, அதிகாரத்தை சுப்பிரயோகம் பண்றீங்கன்றது இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளைய முதற்கொண்டு தெரியுது, தெரிஞ்சு வச்சிருக்கு இந்த திராவிட மாடல் என்ன செய்யணும். அப்படி இருக்கல அதுக்கேற்ற ஆக்டிங் அவங்க பண்றாங்க. அதெல்லாம் வந்து நம்ம கணக்குல எடுத்துக்கிற முடியாது சார். இது ஆட்சி மாறினாலும் கோலம் மாறினாலும் இவங்களோட ஆக்டிங் வேற மாதிரி இருக்கும்.
சார் இப்ப இந்த ஆமா இப்ப குற்ற நிகழ்வுகள்லாம் நிறைய நடக்கும்போது பாத்தீங்கன்னா எங்க கிட்ட ஒரு உரிய காவல்துறை இல்ல, அதுதான் காரணம்னு சொல்லி சட்டத்துறை அமைச்சர் சொன்னதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு டாஸ்மார்க் ஒரு போலீஸ் எப்படி போட முடியுதுன்னு அந்த கேள்வியும் இன்னொரு பக்கம் எழும்புது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
சார் டாஸ்மாக்ல வர்ற வருமானத்தை தான் போலீஸ்லயே நீங்க வந்து சம்பளம் கொடுக்குறீங்க. டாஸ்மார்க் வருமானத்தை விட்டு அரசு ஊழியர்களுக்கே சம்பளம் கொடுக்குறீங்க. ஏன்னா அதிகபட்சமாக வந்து உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய வழியாக டாஸ்மார்க் தான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கீங்க. அப்ப அதுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்?
ஓகே சார், இப்ப
இதுல இருந்து உங்களுக்கு ஊதியம் வருமானம் வருதோ, எதை வச்சு வந்து நீங்க வந்து இந்த அரசையே செயல்படுத்திக்கிட்டு இருக்கீங்களோ, இத கனிம வள கொள்ளைய வச்சு செயல்படுத்திக்கிட்டு இருக்கு. இப்படி எல்லா விஷயத்திலையும். அப்ப வந்து எது எது வந்து மக்களுக்கு வந்து விரோதமாக இருக்கிற விஷயமோ அதுல இருந்து தான் வருமானம் எடுக்கிறீங்கிறப்ப அந்த இடத்துல நீங்க பாதுகாப்பு போட்டுக்கோங்க. அதை விட்டு போடாதீங்கன்னா
இல்ல போட்டிருக்காங்களே, உங்க பார்வை என்னன்னு தான் கேக்குறேன் நான். அதாவது வந்து குற்ற நிகழ்வுகள் நடக்கும் போது ஒவ்வொருத்தருக்கும் நான் போலீஸ் போட முடியுமான்னு கேட்டாங்க. இங்க சமீபத்துல ஏர் ஷோ நடக்கும் போது அந்த பாதுகாப்பு குறைபாடுகளுக்கு அந்த ஒரு காரணம் சொன்னாங்க. இன்னைக்கு எல்லா டாஸ்மார்க்கும் ஒவ்வொருத்தர் ஒருத்தர் போடும்போது அது ஒரு இஷ்யூவா இப்ப பாஜக தரப்புல நிறைய கேள்விகள் வருது இல்ல, எப்படி போடுறீங்கன்னு கேக்குறீங்க.
இல்ல சார், இதுல பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்ற சைடு வந்து அவரால வந்து வடிவமைக்கப்பட்டது டாஸ்மார்க் வியாபாரம். ஏன்னா அவங்களால வந்து உருவாக்கப்பட்டது டாஸ்மார்க்கோட வருமான விஷயங்கள். அதை வந்து நாங்க கண்ட்ரோல்ல தான் வச்சுக்கோம். நாங்க என்ன கட்டாயப்படுத்தியா கொடுக்குறோம், யாரையும் கையை பிடிச்சா இழுத்து வந்து விற்கிறோம், அவங்களா வர்றவங்களுக்கு தானே கொடுக்குறோம், இல்லாட்டா கள்ளச்சாராயம் பெருகிறோம், அதை தடுக்கத்தானே செய்யறோம்னு சொல்றப்ப அந்த விஷயத்துக்காக நீங்க ரிஸ்க் எடுத்து அந்த வேலையை பாக்குறீங்கன்னு நினைச்சுக்கோங்க.
அப்படிதான் நம்ம நினைச்சு. சரி சார், இப்போ இன்னும் இந்த ஈடு போய் 10 ரூபாயில இருந்து 30 ரூபா வரைக்கும் பார்ல வாங்குறாங்க, டாஸ்மாக்ல வாங்குறாங்கன்னு சொன்னாங்க. இந்த ஈடி ரெய்டு போக அப்பவும் இந்த 10 ரூபா வாங்குறத நீங்க எப்படி பாக்குறீங்க இதுல?
சார், அவங்களுக்கு ரத்தத்துல ஊறி போச்சு சார். புத்தியில ஆரம்பிச்சு ரத்தத்துல வந்து ஊறி போய் நிக்குது சார். அதை உடனடியா இடி ரைடு வந்துருச்சேன்னு மாத்தி நடிக்கிறது வந்து அமைச்சரோ இல்ல முதல்வர் குடும்பமோ நடிச்சிடலாம் ஒரு நிமிஷத்துல. ஏன்னா அவங்க வந்து கை வந்த கலைஞர்கள், நடிகர்கள். ஆனா வந்து இந்த விஷயம் வந்து அந்த ஊழியர்களுக்கோ இல்ல குடிச்சுக்கிட்டு இருக்க அந்த பாமர மக்களுக்கோ வந்து உடனே போய் மைண்ட்ல செட் ஆகாது. அதனால வந்து அவங்களோட கேட்கறாங்க, கொடுத்துருவோன்றது கொடுக்கத்தான் செய்வாங்க. இன்னைக்கு இவர் மாட்டிக்கிட்டாரு நிப்பாட்டுவாரு, நம்ம அதுக்காக ஏன் நிப்பாட்டணும்னு சொல்லி அந்த ஊழியர் செய்யத்தான் செய்வாரு. இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும்.
Yes sir. இப்ப நம்ம நேத்தி கூட நம்ம வந்து ஒரு பார்ல நம்ம உள்ள போயிருக்கோம். உள்ள போய் நம்ம வந்து அதை கேட்கிறோம். கேட்கும் போது கூட அந்த 10 ரூபா வாங்கிட்டு தான் கொடுக்குறாங்க அந்த மக்களுக்கு.
ஏன் சார் 10 10ன்னு சொல்றீங்க?
இதை நம்ம வந்து கேள்வியாவே வச்சிருக்கோம்.
30 கூட வாங்குறது இருக்கு, 40 கூட வாங்குறது இருக்கு.
சார் சார் நம்ம 30 நம்ம நேர்ல பார்க்க, நான் 30 நான் நேர்ல பார்க்கல, 10 ரூபா வாங்கினதை நேர்ல பார்த்து நம்ம அதை கேட்டிருக்கோம்.
இல்ல சார், நிறைய வந்து சோசியல் மீடியால வந்த விஷயத்த சொல்றேன்
ஆனா அமைச்சர் வந்து ப்ரூஃப கேட்கிறாரு. அமைச்சர் வந்து நீங்க வந்து நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம்லாம் சொல்றாரு. இது இந்த ஈடி ரெய்டு போகும்போது இது நடக்கிறத எப்படி பாக்குறோன்றதுதான் நம்மளுக்கு ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு.
சார். கீழே இருக்க ஊழியர்களுக்கு இடி ரைடு இதெல்லாம் தெரியாது சார். 10 ரூபா தானே கேட்கிறோம், வாங்குறோம். அதை கொண்டு போய் நம்ம கேட்க யார்கிட்ட ஒப்படைக்க சொல்றாங்களோ அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டோம். அதை செய்யாம விட்டா தான் வேலைக்கு ஆபத்து வந்துரும்னு அவங்க அந்த வேலையை ரெகுலரா பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதை இப்போதைக்கு வாங்கினா நிப்பாட்டுன்றதை வந்து அமைச்சரோ டாஸ்மார்க் அதிகாரிகளோ கீழே வரைக்கும் போய் உடனடியாக சொல்ற நெட்வொர்க் அவங்ககிட்ட இல்ல போல. அப்படியே ஒருவேளை சொன்னாலும் வந்து தனக்கு கிடைக்கிற அடிஷனல் வருமானம் கெட்டு போயிருக்காக அந்த டாஸ்மார்க் ஊழியர் செய்யலாம்.
ஓகே.
இதையெல்லாம் தடுக்க வேண்டியது, கட்டாய கட்டுப்படுத்த வேண்டியது அரசோட கடமை சார்.
ஓகே.
ஏன்னா அதை வந்து என்ன செய்யறது பாவம்.
ஆனா இப்ப போட்டிக்கு போட்டியா இப்போ டாஸ்மாக்ல ஸ்டாலின் அவர்கள் படத்தை ஓட்டுனதுக்கு கைது பண்ணாங்க. ஆனா annamalai அவர்கள் படத்தை ஓட்டுனதுக்கு கைது பண்ணீங்களான்ற அந்த கேள்வியை பாஜக தரப்புல வைக்கிறீங்களே. சில ஒரு 2-3 இடத்துல பாஜகவுக்கும் திமுகவுக்கும் மோதல் வேற ஆயிருக்கு, வார்த்தை போர்கள்.
இல்ல சார், அது வந்து நடந்திருக்கு. இவங்க வந்து annamalai படம் வைக்கிறதுக்கு வந்து என்ன இதை சொல்றாங்க. அவங்க வந்து ஒரு நாங்க வந்து இங்க எங்களோட என்ன காரணம்ன்ற விஷயத்த அந்த வியாபாரம் செய்யற பையராக வரக்கூடிய குடிமகன்கள்கிட்டயோ இவங்ககிட்டயோ சொல்றோம். அதை அவங்களுக்கு வந்து சரின்னு ஏற்புடையதா இருக்கு செய்யறோம். நீங்க annamalai வைக்கிற இதை வைக்கிறது வந்து ஏற்புடைய விஷயமாக மக்கள் கிட்ட இல்ல. நீங்க வேணுமா உங்களோட ட்ரெண்டுக்கு இப்போதைக்கு செஞ்சுக்கலாம். அதை நீங்க வந்து கைது பண்ண மாட்டீங்கன்றது நமக்கு தெரியும். இது வந்து டைவர்ட் பண்றதுக்காக நீங்க செய்யற விஷயம்ன்றது தெரியும். நீங்க எந்த விஷயத்துல என்ன பண்ணி இந்த மக்களை வந்து இந்த ஊழல் விஷயத்தை வந்து டைவர்ட் பண்ணணும்னு நினைச்சாலும், இந்த இந்து எதிர்ப்புன்ற பேர்ல மும்மொழி எதிர்த்தாலும், எல்லா விஷயத்திலையும் மக்கள் கிட்ட தெளிவான ஒரு விஷயம் இருக்கு சார். அவங்க அவங்களோட விஷயத்தை வந்து ரொம்ப கிளியரா வந்து புரிஞ்சிருக்கனால இவங்களுக்கு எத்த தின்னா பித்தம் தெரியும் தெரியாம எதை வேணுமாலும் செய்யலாம். போலீஸை வச்சு செய்யலாமா, இல்ல வந்து கட்சியில இருக்கிற ரவுடிகளை வச்சு செய்யலாமா, இல்ல அமைச்சரை வச்சு மிரட்டி செய்யலாமா, இப்படி பல விதத்துல கிறுக்கு பிடிச்சு அலைகிறாங்க. இஞ்சி தின்ன குரங்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வந்து இந்த அந்த நிலையில வந்து இவங்க புத்தி பேதலிச்சு போய் என்ன செய்யன்னு தெரியாம மேற்கொண்டு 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 தவறு செஞ்சு அந்த தவறுனால வந்து பொதுமக்கள்கிட்டையும் சராசரி தமிழ்நாடு குடிமக்கள்கிட்டையும் வந்து நிறைய கெட்ட பேர் தான் இவங்க வாங்கிட்டு இருக்காங்க. இவங்க பாட்டுக்கு அமைதியா வந்து நம்ம பண்ணது தப்பு தான், கொஞ்சம் அமைதியா இருந்து நம்ம சட்டப்படி சந்திச்சு அதை வந்து விடுதலை ஆக்கிறோம்னு நினைச்சா வந்து இந்த விஷயம் பரவாது. இவங்க வந்து அதை உடனே கூட நியாயப்படுத்துறேன்ற பேர்ல இவங்களே பரப்புறாங்க. அது எங்களுக்கு நல்லதா தான் படுது. இவங்க கண்ட காட்டுற சிறைக்கோ இல்ல இவங்களோட கைது நடவடிக்கைக்கோ இல்ல வழக்குகளுக்கோ பயந்த யாருமே இல்ல. எங்களோட கட்சியை சார்ந்த மகளிர் அணி வந்து மகளிர் அணியை சேர்ந்த சகோதரிகள் வந்து எதற்கும் துணிச்சலாக இதெல்லாம் நடக்கும் தெரிஞ்சுதான் செய்யறாங்க. ஏன்னா அவங்கவுங்களுக்கு இப்ப இருக்கிற ஏரியால அவங்க குடும்பத்துல உள்ள பல பேர் வந்து இந்த குடியினால எவ்வளவு வந்து பாதிக்கப்படுறாங்க, அதனால அந்த எத்தனை குடும்பங்கள் அழிஞ்சுக்கிட்டு இருக்குன்றத நேருக்கு நேரா உணர்ந்தவங்க. அதனால நம்ம ஒரு ஆள் சிறைக்கு போறதுனால இதுல ஒரு விடுதலை வந்துருமா, இந்த மக்களுக்கு வந்து ஒரு நியாயம் கிடைச்சிருமான்ற ஒரு இதுல தான் ஆதங்கத்துல தான் செய்யறாங்களே ஒழிய திமுக காரன் மாதிரி வந்து தவறான விஷயத்தை வந்து விளம்பரத்துக்காக செய்யற வேலை நம்மகிட்ட இல்ல. மாநில தலைவர் இதை வந்து எடுத்திருக்க ஒவ்வொரு முடிவும் ஒவ்வொரு இது அறிவிப்புகளும் வந்து ரொம்ப வந்து மன ரீதியா மக்கள் கிட்ட வந்து ரீச் ஆன விஷயம், அவங்கள்ட்ட வந்து அவங்களுக்கு வந்து மன ரீதியா ஒப்புதலான விஷயங்களை தான் அவர் சொல்றாரு. அதனால வந்து அது வந்து பல விதத்துல பரவுது. அது கட்சியாளுக்கு தான் செய்யணும்னு இல்ல, பாமர மக்கள் மனசுல இது இருக்கு. இன்னைக்கு கையெழுத்து இயக்கத்துல வந்து கையெழுத்து போடுறது நம்ம இது திமுக குடும்பத்தை சார்ந்தவங்க அவங்க வீட்டுல பக்கத்துல இருக்காங்க, அவங்க சொந்தக்காரங்க நினைச்சு வேணாம் கேட்டு வம்பு வளர்த்துற வேணாம்னு நினைச்சா கூட அவங்களே கூப்பிட்டு போடுறதுதான் நடக்குது. அதனால வந்து இவங்களோட தோல்வியை மறைக்கிறதுக்காக இந்த கைதுன்றது, நடவடிக்கைன்றது, அந்த மாதிரி வந்து குண்டர்களை வச்சு தடுக்கிறது, மிரட்டுறது, இதையெல்லாம் நடக்குது. இதுக்கெல்லாம் அஞ்சுற மாதிரி இல்லை. annamalai அவர்கள் வந்து எங்களுக்கு கொடுத்திருக்க உத்தரவுப்படி அவர் மாநில தலைவரோட செயல்பாட்டுல வந்து என்னென்ன அவர் செய்ய சொல்றாரோ அந்த விஷயத்தை எந்த விதமான தயக்கமும் இல்லை, பயமும் இல்லாம செய்யறதுக்கு இந்த கட்சி தொண்டர்கள் வந்து ரொம்ப வந்து தீவிரமா இருக்காங்க. அதனால அவர் உற்சாகமா இருந்து எங்களுக்கு வேலையை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த கொடுக்கிற வேலையை வந்து மக்களுக்கு வந்து சரியான முறையில வந்து விழிப்புணர்வு கொண்டுகிட்டு இருக்கு. அதனால எங்களுக்கு பயம் இல்லாம இந்த வேலையை செய்வோம்.
எஸ் சார், இப்ப நீங்க வந்து எச்ஆர் அவர்கள் கூட ரொம்ப நெருக்கமா பயணம் செய்யறதுன்றதை நம்ம வந்து நிறைய பார்த்திருக்கோம். இப்ப ஒரு வார்த்தை போர் வந்து போயிட்டு இருக்கு. அல்லேலூயா பாபு அப்படின்னு சொல்லி சேகர் பாபு அவர்களை சொல்றாரு. இவர் வந்து தமிழ்நாட்டுக்கு பிடிச்ச ஏழரை சனிய அப்படின்னு சொல்லி சேகர் பாபு அவர்கள் வந்து ஒரு கமெண்ட்டை வச்சிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க? அதாவது வந்து ஒரு அரசியல் ரீதியா கொள்கை ரீதியா பேசுறதெல்லாம் போய் விட்டுட்டு போயிட்டு நம்மளும் இவ்வளவு தூரம் இறங்கி வந்து அவர் வந்து ஒரு மாண்புமிகு அமைச்சரா இருக்காரு, அவரை பேசுறது சரியா இல்ல ஒரு மாண்புமிகு இவரை பேச?
சார், அவர் அல்லேலியா அல்லேலியான் ரோட்ல அல்லேலியா அல்லேலியான்னு பொது வெளியில எந்திரிச்சு கத்துனாரா இல்லையா?
சார், அவர் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு சார், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறாரு, கிறிஸ்டியன் ஃபங்க்ஷனுக்கு போறாரு, அங்க போய் அல்லேலூயான்னு சொன்னாரு.
விருப்பப்பட்டு எந்த அளவுக்கு உணர்வு பூர்வமா கத்துனாரு சார்? நீ அறநிலையத்துறை அமைச்சர் சார், அறநிலையத்துறை அமைச்சர். உங்ககிட்ட வந்து இந்த விஷயம் இவ்வளவு ஊடுருவலா உள்ள இருக்குன்னா இன்னைக்கு அறநிலையத்துறை வேலை எடுப்பு விஷயத்துல ஆரம்பிச்சு அறங்காவலர் போடுற வரைக்கும் இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் கொண்டு வந்து மறைமுகமா போட்டு இதுல உள்ள விஷயத்தை வந்து அங்க டைவர்ட் பண்ற வேலையை நடத்துறீங்களா இல்லையா? நீங்க எந்த ஜமாத்துலயாவது இல்ல எந்த கிறிஸ்தவ மிஷினரியிலையாவது உங்க கண்ட்ரோல்ல வச்சு அதுல ஒரு ஹிந்து சகோதரருக்கு வந்து வேலை வாய்ப்போ இல்ல கமிட்டி, கௌரவமான கமிட்டியோ நிர்வாகத்திலே போட உங்களுக்கு வக்கு இருக்கா? அப்ப இது என்ன ஐடியால செய்யற? அப்ப இந்த கொலாப்ஸ் பண்ணதானே செய்யற? அப்ப உங்களை நான் கண்டிக்கிறது வந்து ஒரு இந்து அமைப்புகளோ இல்ல வந்து இந்துக்களுக்காக குரல் கொடுக்கிற ஒரே கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவங்களோ ஹெச்ராஜா மாதிரி அண்ணனுங்களோ வந்து செய்யாம இதை யார் செய்வா?
இல்ல விரைவில்
நீ ஏழரை சனின்னு சொல்ற, சரி, எங்களை பொறுத்த வரைக்கும் நியாயகாரணகன் சனி. அந்த சனி வந்து எவன் பாவம் பண்ணானோ அந்த அவனை பிடிச்சு ஆட்டி அவனை ஒரு வழி பண்ணாம விடாது. அவனோட வாக்குப்படி அவனை இந்த ஏழரை சனி என்று சொல்ற வார்த்தையை அவனை எவ்வளவு கொள்ளுதுன்னு பார்ப்போம்.
சார், இல்ல சார், அவர் போற இடம் எல்லாமே ஒரு மோதல்களையும் ஒரு தூண்டுதல்களையும் அவரை நம்பி இருக்கிற அந்த தொண்டர்களை ஒரு தவறான வழி காட்டுறாரு. அவர் போனாலே கலகம் தான் அப்படின்றாரு சார்.
தவறான வழின்ற வார்த்தையை வந்து அவர் சொல்றதையே நீங்க சொல்லாதீங்க சார். என்ன என்ன எந்த சார் ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை சொல்லுங்க.
சார் நான் சொல்ல சார்,
எந்த வார்த்தையும் சட்டத்தை மீறலாவோ இல்ல எந்த வார்த்தையும் வந்து நியாயத்துக்கு தர்மத்துக்கு மீறலாக அவர் பேசுனதே கிடையாது.
சார் குறிப்பிட்ட சார் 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 சேகர் பாபு அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து எங்க போனாலும் இப்ப பாஜக தொண்டர் அவரை நம்பி வந்து குழப்பம் தான் அடைகிறாங்க, அவர் வந்து கலகம் ஏற்பட்டுறாரு, ஒரு மதத்துக்கு மதம் பேசுறாரு அப்படின்றத சமீபத்துல கூட நம்ம வந்து ஒரு வீடியோ பாக்குறோம்.
நீங்க சொல்லுங்க.
அவரை வந்து அங்க நுழைய விடல. அப்ப கேட்கும் போது அவர் என்ன சொல்றாரு, அந்த இன்ஸ்பெக்டரை பார்த்துட்டு நீ தனபாலா இல்ல ஒரு பேர் எம்எல்ஏ ஏதோ ஆரம்பிக்கிறீங்க, நீங்க வந்து இதுவா அந்த முஸ்தபாவான்னு கேக்குறாரு. இங்க வந்து இந்த பேர் காஷ்மீர் உமர் அப்துல்லா ஆட்சி நடக்குதான்னு கேக்குறாரு. இது இந்தியாவா பாகிஸ்தானா PM Modi ஆட்சி நடக்குதுன்னு கேக்குறாரு.
சரி சரி, இந்த கேள்விகள்ல இந்த கேள்வியில் கேட்கிற இடத்துல ஒவ்வொரு இந்துக்களும் இருக்கான்.
இப்படி
ஒவ்வொரு அந்த பகுதியை சார்ந்த சிறுபான்மை மக்கள் வாழ்ற அந்த பகுதியை சார்ந்தவங்க இருக்காங்க. சிறுபான்மை மக்கள்கள்லயே நியாயமான மனநிலை உள்ளவங்களுக்கு இந்த கேள்வி இருக்கு. அவங்க பாட்டுக்கு இருக்காங்க. அந்த பாதை இந்த பாதையில போக கூடாதுன்னு தடை என்றது வந்து வருஷம் பூரா இருக்கா? எல்லாருக்கும் இருக்கா?
சார்
என்ன செய்றீங்க? அப்ப வந்து ஒருத்தர் வந்து அந்த பகுதியில இருக்கிற ஒரு கோயிலுக்கு போக எனக்கு உரிமை இருக்கு, அந்த பகுதியில இருக்கிற என் தொண்டர்களோட வீட்டுக்கு போக உரிமை இருக்கு. அது அப்படி இருக்கல, அப்படி போக கூடாது, இங்கிட்டு போக கூடாது, நீ அப்படி சுத்தி போ இப்படி சுத்தி போன்றது வந்து இதுல வந்து பிரிவினையை உருவாக்குறது காவல்துறையா அரசா யாரு? அவர் கேட்ட கேள்வி, அந்த கேள்விக்கு வந்து நியாயமான பதிலை வந்து அந்த அதிகாரி சொல்லட்டும், இல்ல இந்த அமைச்சர் சொல்லட்டும். உனக்கு வந்து வக்கு இல்ல, அந்த பகுதிக்குள்ள போனா 4 பேர் வந்து கலவரம் உருவாக்குவான்னு உனக்கு தெரியுது. கலவரம் உருவாக்குறவன் யாருன்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா காவல்துறையில இருக்கிற இது நுண்ணறிவு பிரிவுல இருக்க எல்லா பேருக்கும் யாரு அந்த ஏரியால பிரச்சனைக்குரிய நபர், யார் பிரச்சனையை உருவாக்குவா, யாருனால பிரச்சனை வரும்ன்றது தெரியும். அவங்கள பாதுகாக்கிறதுக்காக 500 பேரை வந்து இந்த பக்கத்துலயே நீ போயிடக்கூடாது, அங்க 5 பேர் பிரச்சனை பண்றதுக்குன்னா அந்த 5 பேரை முன்னாடி அரெஸ்ட் பண்றது யாரு கடமை? ஓட்டு வங்கி அரசியலுக்கு நான் தான் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு இருக்கேன்னு காட்டுற சோ காட்டுறதுக்கு இங்க எல்லா வேலையும் செய்வீங்களா? அரசு திட்டத்துல பூரா மைனாரிட்டிக்கு திட்டம் திட்டம்னு இடம் வைக்கிற பண்ற வைக்கிற. சரி, எங்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்து வறுமையில இருக்கிற எந்த மதத்தினரா இருந்தாலும் யாரா இருந்தாலும் வந்து அவங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயம் தான் செய்யணும். ஏன் மத்திய அரசு வந்து சிறுபான்மை துறையில இது வரைக்கும் சுதந்திர வரலாற்றை ஒதுக்கப்படாத அளவுக்கு பணங்க நிதி உதவிகளை ஒதுக்கி அதுக்கான திட்டங்களை வகுத்து அதை சத்தம் இல்லாம அவங்களை கொண்டு போய் சேர்த்து அவங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கிட்டு இருக்கோம். நீ என்ன செய்யற? கலவரத்தை உருவாக்காம இந்த பக்கம் அவர் வந்தா பிரச்சனை ஆயிரும், இந்த பக்கம் இவர் நீ போனா பிரச்சனை ஆயிரும், அப்படி பிரித்தாலும் சூழ்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறது யாரு? பிரிட்டிஷ்காரன் பண்ண அதே வேலையை இன்னைக்கு நீயும் செஞ்சுக்கிட்டு இருப்ப.
உண்மைதான்
இதை கேள்வி கேட்டா அது வந்து நியாயப்பாடி கேள்வி கேட்டா அதை வந்து நீ அநாகரிகமா பேசுவியா? நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் பதிர்வினை எதிர்வினையும் தேர்தல் இல்ல, உங்களோட ஜாதகத்திலேயே உண்டு, உங்களோட கர்மாலேயே அதுக்கு நீங்க அனுபவிச்சுதான் ஆகணும்.
சார். அவர் என்ன
உங்களுக்கு ஏழ்ரைன்ற வார்த்தை அசால்ட்டா தெரியுதா? அந்த ஏழரை பிடிச்சா என்ன ஆகுதுன்றத சீக்கிரம் உணர்வ நீ.
சார் இது வரைக்கும் ஊழல் வந்து செய்யாத ஒரு துறையா இன்னைக்கு வந்து அது குற்றச்சாட்டு இல்லாம அதுதான் இருக்குன்னு நம்ம பாக்குறோம். ஆனா அவரும் சிறை செல்வாருன்றது தானே அடிக்கடி சொல்லிட்டு இருக்கீங்க பாஜக தரப்புல இருந்து.
யாரு
மாநிலத்துல இங்க நம்ம இன்டர்வியூ எடுக்கிறவங்க எல்லாமே அதான் சொல்றாங்க, நேர்காணல் பண்றவங்க எல்லாருமே அவரும் சேர்ந்து போவாரு. 35 அமைச்சர்கள்னா மொத்த அமைச்சர்கள் அவையே அவரு தானே சார். annamalai அவர்களே சொல்லியிருக்காரு,
யார் அவங்க என்ன யார் சொல்லியிருக்கா?
annamalai அவர்களே 35 அமைச்சரும் சிறை செல்வார்கள் தான் சொல்லியிருக்காங்க நாங்க ஆட்சிக்கு வரும்போது பிரஸ் மீட்ல, இன்க்ளூடிங் ஸ்டாலின்.
சரி, நீங்க வந்து இதுல என்ன 35 அமைச்சர்கள் மேல உள்ள ஊழல் பட்டியல் இது வரைக்கும் 3 பட்டியல் வெளியிருக்காரு. யாராவது ஒருத்தர் annamalai தலைவர் annamalai அவர்கள் சொன்ன ஊழல் குற்றச்சாட்டு பொய், அந்த பணம் எங்க பணம் இல்ல, அந்த சொத்து எங்க சொத்து இல்ல, அதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு எந்த ஒரு அமைச்சரா அதை எழுதி கொடுத்திருக்கியா? இல்ல ஊழல்வாதி எழுதி கொடுத்திருக்கியா? அதெல்லாம் எங்க தான். ஆனா வந்து எங்களை நீ சொல்லக்கூடாது, உங்களுக்கு சொல்றதுக்கு அதுக்கு ரைட்ஸ் இல்லைன்னா இது என்ன அர்த்தம்? நீ முதல்ல அரசியலுக்கு வர்றப்ப ரிக்ஷா வண்டிக்காரனா இருந்த, இன்னைக்கு வந்து எவ்வளவு பெரிய கோடி சொன்னாருக்க, என்னென்ன தொழில் பண்ணுங்க, இது வந்து லீகலா தான் சம்பாரிச்ச விஷயமான அவர் வந்து ஃபைல் போட்டு கேட்கிறாரு. அது பொய்னா இல்ல, அவர் சொல்ற எல்லாமே பொய், ஏன்டா அவ்வளவு சொத்து இல்ல, அவ்வளவு வருமானம் வரக்கூடிய வழி இல்லைன்னு நீ சொல்லு
சார் எல்லா துறையும் உங்ககிட்ட தானே சார், எல்லா துறையும் உங்ககிட்ட தானே இருக்கு. நீங்க ப்ரூஃப் பண்ண வேண்டியது என்னன்னு கேக்குறாங்க அந்த பக்கத்துல இருந்து.
சார். நாங்க ப்ரூவ் பண்ற வேலைகள் நடந்துகிட்டு தான் சார் இருக்கு. நாங்க இவங்க மாதிரி வந்து பழி வாங்குறதுக்காக ஒரு நாள் செய்திக்காக வந்து ஒரு விஷயத்தை கொண்டு வர மாட்டோம் சார். எடுத்து வச்சுட்டோம்னா சிறை செல்லாம தண்டனை அனுபவிக்காம யாரும் வந்து தப்பிச்சது இல்ல. பிஜேபி கொடுத்த வந்து இது ஊழல் கொடுத்தது சார் இடி விஷயத்துல. அதுதான் அவங்க அதுக்காக வந்து இன்னைக்கு தேர்தல் வர்ற தேர்தலுக்குள்ள இதை பண்ணிடணும், அதுக்குள்ள இவங்களை உள்ள வச்சிடணும் அப்படின்னு சொன்னா என்ன வந்து தேர்தலை கண்டு பயப்படணும்னு அர்த்தம்?
அப்ப சார் சார்
அப்படிலாம் இல்ல. எங்களுக்கு தேர்தல்கள் வந்து
நாங்க அப்படி கேட்கல. ஆனா இந்த 35 பேரும் சிறை செல்வது உறுதியான்னு நம்ம கேட்கிறோம், அதுதான் கேட்கிறோம்.
உறுதியா போவாங்க, அதுல என்ன மாற்றம்?
ஏன்னா இப்ப நீங்க தான் சொன்னீங்க, நாங்க எடுத்து இவங்க மேல ஒரு குற்றச்சாட்டை சொன்னோம்னா கண்டிப்பா சிறைக்கு போயிடுவாங்க நீங்க.
ஆமா போவாங்க, போகத்தான் போறாங்க. அது அவங்களுக்கே தெரியும் சார். நீங்கள் நானும் இது வாதமா எடுத்துக்கிறோம். அவருக்கு தெரியும், அவங்க குடும்பத்தாருக்கு தெரியும், யார் யார் பினாமி பேர்ல சொத்து வச்சிருக்காங்களோ அவங்களுக்கும் தெரியும்.
ஓகே.
எப்படியா இருந்தாலும் ஐயோ நம்ம உள்ள போக போறோமே, பூர்ண ஆயுசு நித்திய கண்டம்ன்ற நிலையில தான் அவங்களோட வாழ்க்கை இருக்கு. ஒவ்வொருத்தரும் பயந்துட்டு தான் இருக்காங்க. அந்த பயம் காட்டாம சோ காட்டுறதுக்கு தான் வந்து பழி வாங்க முயற்சி, இந்த டிராமா பூரா பண்றதுக்குள்ள நாடகத்துக்கு தான் பேசணுன்றது குற்றவாளிகளுக்கு தெரியும். நம்ம வேணும்னா அதை வாதத்துக்கு விவாதத்துக்கு எடுத்துக்கலாம்.
சார், குற்றவாளிகள் இன்னும் யாருமே நிரூபிக்கவில்லை, குற்றம் சாட்டவர்கள் வேணா எடுத்துக்கலாமா?
குற்றம் சாட்டப்பட்டவங்க குற்றவாளி தான் எங்களோட கணக்குல, அவங்களுக்கு தெரியும் சார்.
உங்க கணக்குல.
அது கோர்ட்டு சொன்னா தெரியும்.
சரி சார். எஸ் சார், இவ்வளவு நேரம் எங்களுடைய கேள்விகளுக்கு மிக பொறுமையா பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார். வணக்கம்.
நன்றி.